வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2025 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். செம்மணி மனித படுகொலி பற்றி நிறைய செய்திகள் நாங்கள் கேட்டுட்டோம். அரசியல்வாதிகளும் பொது அமைப்புகளும் சர்வதேசம் வரைக்கும் அந்த செய்தி போயிட்டுது. இப்பவும் அது கிண்டுபடுது. அதுக்குள்ள இன்னும் மனித எலும்புக்கூடுகள் கிடைக்கலாம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்து கொண்டுதான் இருக்குது. இனி யார் தடுத்தாலும் அந்த செம்மணி மனித படுகொலியை மறைச்சு ஒளிச்சு மறைக்க முடியாது. இதுக்கு ஏதோ நடந்தது என்றதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக தான் வந்திருக்குது. இதே போல திருகோணமலையிலேயும் ஒரு சித்திரவத முகாம் ஒன்று இயங்கி இருக்குது. அந்த சித்திரவத முகாம் பற்றிய ஒரு செய்தியும் வந்திருக்குது. திருகோணமலையில இயங்கின சித்திரவத முகாமுக்கு கோத்தபாய முகாம் என்று சொல்லி, கோத்தபாய முகாம் என்று சொல்லி அதுக்கு ஒரு பெயர் இருக்கிறதாகவும் ஒரு காரண பெயராக இருக்கலாம். கோத்தபாயவாலே அது அமைக்கப்பட்டதால கோத்தபாய முகாம் என்று சொல்லி சொல்லப்படுது. அதை கன்சைட் முகாம் என்று சொல்லியும் சொல்லிடும். கன்சைட் முகாம் என்று சொல்லப்படுது. அந்த முகாமில் கன்சைட் என்று சொன்னால் ஒரு கண் மூடிக்கொண்டிருக்கிறீர்களே, அந்த சுற்றியுள்ள குழிகள் எப்படி இருக்குதோ அதே போல இருக்கிறது என்று சொல்லியும் சொல்லப்படுது. வேற ஒரு காரண பெயராக இருக்கு. கண் என்று சொன்னால் துப்பாக்கி அப்படி என்றதும் இருக்கலாம். இப்படி ரெண்டு கருத்தை சொல்லினோம். இப்ப என்ன மாதிரி என்று சொன்னால், இந்த செம்மணி மயானத்தில் கிண்டப்படுற இந்த எறும்பு கூடுகளுக்கு பற்றி ஒரு சாட்சியமாக ஒருவர் இன்றைக்கு அரசாங்க தரப்பிலிருந்து வந்திருக்கிறார். அவருடைய பெயர் வந்து சோமரத்ன ராஜபக்ச என்ற ஒரு இராணுவ சிப்பாய் ஒருவர் தான் கண்ட விஷயங்களை சாட்சியமாக அளிக்கிறதுக்கு முன் வந்திருப்பதாக சொல்லி ஒரு கடிதம் ஒன்றை கொடுத்திருக்கிறார். தன்னுடைய மனைவி மூலம் அரசாங்கத்தை தெரியப்படுத்தி இருக்கிறார். தான் இதில் காரணகர்த்தாவாக இருக்கவில்லை. தான் ஒரு மூன்றாம் நிலையில இருந்தது. இந்த பிணங்களை கொண்டு வந்து கொலை செய்து போட்டு அனுப்புகிற பிணங்களை குழி தோண்டி புதைக்கிற வேலையில தான் தாங்கள் இருந்தாங்கள் என்று சொல்லி அதுக்கு தனக்கு தெரிஞ்ச விடயங்களை தான் வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி சோமரத்ன ராஜபக்ச இப்ப போன இந்த வாரம் ஒரு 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 அதிர்ச்சியான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது அரசாங்கத்துக்கு இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு என்னென்றால் இலங்கை இராணுவத்தை பெரிய குற்றம் சாட்டக்கூடாது, சர்வதேசத்துல கூடாதவர்களாக காட்டக்கூடாது என்றது தவிர முன்ன இருந்த அரசாங்கங்கள் கூடாதது செய்தது உண்மைதான் என்றதையும் தாங்கள் அது குழந்தையாக இருந்தவர்கள் என்றதிலேயும் ஒரு உள்ளுக்கு ஒரு நெருடல் இருந்து கொண்டுதான் இருக்கும். இந்த அரசாங்கங்கள் முந்தின அரசாங்கங்கள் இருக்கும் பொழுது இன்றைய ஏவிபியினரும் அந்த அரசாங்கங்கள் கூட்டாக இருந்து மந்திரியாக இருந்திருக்கணும். இந்த இப்ப இருக்கிற ஜனாதிபதி எல்லாம் ஒரு அமைச்சராக கூட இருந்திருக்கிறார், அவர் எம்பியா இருந்திருக்கிறார். அவைகளுக்கு தெரியாமல் இது நடந்ததில்லை, கூட்டாகத்தான் நடந்த இந்த அழிவுகள் எல்லாம் கொலைகள் எல்லாம் நடந்தது. அதனுடைய கூட்டு கொள்ளவாணிகளாக இருந்து கொண்டு என்னென்னு காட்டி கொடுக்கிறது என்று சொல்லி ஒரு நெருடலும் என்ன செய்கிறது. இந்த காலமும் இந்த பிரபஞ்சமும் இப்படித்தான் சில விடயங்களை வெளிப்படுத்தி விட்டுடும்.
இதுகளெல்லாம் வெளியில வந்துட்டுது. இனி இதை மூடி மறைக்க இயலாது. ஆனால் ஏதோ ஒரு சாட்டு போக்கு சொல்லி இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் என்று சொல்லி நினைக்கணும் என்ற மாதிரி தான் தகவல்கள் போற போக்க பார்க்க தெரியுது. செய்தி ஊடகங்கள் எல்லாம் நான் உட்பட எங்களுக்கு மக்கள் பார்க்க வேணும், எங்கள் என்னுடைய வீடியோ ஓடணுன்றதுக்காக இட்டுக்கட்டி சொல்றதும் இருக்குது. எனக்கு அப்படி சொல்ல வேண்டியது நான் விருப்பம் இல்லை. ஆனபடியால் நடந்த விஷயங்கள் இப்படித்தான் இருக்குன்னு சொல்லியும் இப்ப சமீபத்தில் ஒரு 3 மாதங்களுக்குள்ள செம்மணியில கிண்டி எடுக்கப்பட்ட எலும்பு கூடுகள் 114 எலும்பு கூடுகள் கிண்டி எடுக்கப்பட்டது என்று சொல்லியும் 46 சான்று பொருட்கள். சான்று பொருட்கள் என்றால் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பிள்ளைகள் விளையாடினர் பொம்மை உண்டு, மற்றொரு பேக் உண்டு, மற்றது ஒரு தாய் பால் ஊட்டின பிள்ளைக்கு பால் ஊட்டின ஒரு பால் ஊட்டுற போத்தில் உண்டு, இப்படி எல்லாம் வந்திருக்குது. அப்ப இந்த பிள்ளைகள் எல்லாம் ஒரு ஒரு நெருக்கடியான நேரத்தில் இந்த பிள்ளைகளை கொண்டு வந்ததில்லை. ஒரு சாதாரணமாக இயங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு விசாரணை கண்டு அழைக்கப்பட்டு அந்த புள்ளி ஒன்று தன்னுடைய விளையாட்டு பொம்மையை கொண்டு வந்திருக்குது. இன்னொரு புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போற மாதிரி பள்ளிக்கூட பேக்கோட வந்திருக்குது. இன்னும் ஒரு தாய் தனக்கு தன்னுடைய பிள்ளைக்கு பால் ஊட்டுறதுக்கு ஒரு பால் போத்திலோட வந்திருக்கிறா. இதெல்லாம் இயல்பாக சாதாரணமாக கூட்டி அழைத்து வரப்பட்டு கொல்லப்பட்டவர்கள் என்றதுக்கான சான்றுகள் இப்படி இருக்குது. இப்படித்தான் இந்த பிரபஞ்சத்தில இந்த இயற்கை இப்படித்தான் காட்டி கொடுக்கும். இப்படித்தான் எல்லாத்தையும் காட்டி கொடுக்கிறது. சில பேர் நினைக்கிறது நான் தப்பிட்டேன் சொல்லி, சில பேர் தப்பினது என்று சொல்லி செத்து போனதும் இருக்குது. இருந்து குற்றம் செய்து போட்டு மரணத்திலே சம்பவிச்சோன்னு அவர் பிடிபடாதவர் இருந்தாலும் பின்னும் ஒரு காலத்தில் இவரும் ஒரு உடந்தையானவர் என்று சொல்லி வேறத்தான் போகுது. இப்படிதான் போகுது. அதில் அதே நேரத்தில் இந்த சோமரத்ன ராஜபக்ச இப்போ ஒரு சாட்சியமாக மாறி தனக்கு தெரிந்த விடயங்களை கூறுவதாக சொல்லியிருக்கிறார். அடுத்தது திருகோணமலையில கோத்தபாய ராஜபக்சவினுடைய நேரடி கண்காணிப்பில் ஒரு முகாம் ஒன்று, சித்திரவதை முகாம் ஒன்று இயங்கினதாகவும், அதை கன்சைட் முகாம் என்று சொல்லி சொன்னதாகவும், அதுக்குள்ளே 700 பேருக்கிட்ட காணாம போயிட்டு என்று சொல்லியும், அதை பற்றின ஒரு அறிக்கை ஒன்றை ITAP என்ற அமைப்பொன்று சொல்லி தங்களுக்கு தெரிஞ்ச விடயங்களை சொல்லுவது. அந்த முகாமுக்குள்ளேயும் ஒரே ஒரு நிலவரைக்குள்ள நிறைய பேர் அடைச்சி வச்சு கொன்றதாகவும், அந்த முகாமுக்குள்ளே ஒரு கொஞ்சம் பேர் தான் இருக்கலாம், ஒரு ஒரு கழிப்பறை வச்சு கொண்டு எத்தனையோ பேரை அதுக்குள்ள வாழ முடியாமலுக்கு வச்சு சித்திரவதை செய்ததாகவும் கணக்கு தடயங்கள் எல்லாம் இருக்குது. இப்போ அதை பற்றின ஒரு சின்ன ஒரு தகவல் ஒன்று இருக்குது, அதை இப்போ நான் உங்களுக்கு தருகிறேன், கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க. அதில் சொல்லப்படுறது என்னென்றால், இலங்கை அரசினால் தமிழீழ மக்கள் மீது நடத்தப்பட்ட தடுப்பு காவல் மற்றும் சித்திரவதைகள் குறித்தான ஆய்வறிக்கையை சர்வதேச உண்மைகள் மற்றும் நீதிக்கான செயற்திட்டம் ITAP என்கின்ற அமைப்பு வெளியிட்டுள்ளது. இந்த அமைப்பு 2015ஆம் ஆண்டிலிருந்து 2022ஆம் ஆண்டு வரையிலான 7 ஆண்டுகளில் இலங்கை பாதுகாப்பு படையினரால் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு 139 ஈழத்தமிழர்களிடம் ஆய்வுகளை மேற்கொண்டு செய்திகளை தொகுத்திருக்கிறது. இவர்கள் அனைவரும் இப்பொழுது இலங்கைக்கு வெளியே இருந்தனர். வேறு அயல் நாடுகளில் புகலிடம் கோருபவர்களாக இருக்கின்றனர். இந்த ஆய்வு அமைப்பானது தென்னாப்பிரிக்காவை தலைமை இடமாக கொண்ட அமைப்பு. இதன் தலைமை பொறுப்பில் மனித உரிமை செயற்பாட்டாளரான யாசுமின் சூகா இருக்கிறார். இதன் உறுப்பினர்கள் யாவரும் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்திலும் சர்வதேச மனித உரிமை செயற்பாட்டுகளிலும் பயிற்சி பெற்றவர்கள் ஆவார்கள் என்று சொல்லி ஒரு தகவல் சொல்லுது. இந்த அமைப்பும் சொல்லுது என்ன மாதிரி என்று சொன்னால், இந்த கன்சைட் என்ற முகாமில் இவ்வளவு இவ்வளவு கொடுமை நடந்திருக்குது, அதுக்குள்ள எவ்வளவு பேர் கொல்லப்பட்டவர்கள், எவ்வளவு பேர் இல்லாமல் போனவர்கள் என்றதை பற்றி இனி ஆய்வுகள் வர வர ஒன்றொன்றாக வர வர இன்றைக்கு இந்த சோம ரத்ன ராஜபக்ச தன்னுடைய முறைப்பாட்டை பதிவு செய்ததுக்கு பிறகு இந்த கன்சைட்டை பற்றின முறைப்பாடுகளும் சில பேரால் வெளியில் கொண்டு வரப்படும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. என்னவா இருந்தாலும் தாய்மார் எல்லாம் அழுது குளறி புலம்பி அரவாசி தாய்மார் தாங்களும் அவர்களும் இறந்து போனார்கள். பிள்ளைகளை தேடி தேடி போய் நீண்ட காலமாக போய் இறந்து போனார்கள். எல்லாம் கனவுகளாக போயிட்டுது. ஆனாலும் இந்த பிரபஞ்சத்திலே இந்த இயற்கை என்றைக்கு ஒரு நாளைக்கு கொண்டு வந்து வெளியில கொடுக்கும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கிறது போல எனக்கும் இருக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு செம்மணியில உள்ள இந்த மனித படுகுழி கொஞ்சம் கொஞ்சமாக தோண்டப்பட்டு வருது. இன்னும் 100 ஆண்டு சென்றாலும் இப்படி ஒன்று நிகழ்ந்தது, இந்த இலங்கையில இப்படி ஒரு மனித அவலம் நடைபெற்றது என்றதுக்கான சான்றுகள் இன்றைக்கு நிலத்துக்கடியில் இருக்குது. எலும்புகள் உக்கி மக்கி போறதுக்கு நீண்ட காலம் எடுக்கும். எப்படி இருந்தாலும் அந்த தடயங்கள் அப்படியே இருந்து வெளியில வரத்தான் போகுது. குற்றவாளிகள் என்று சொல்லி கொஞ்சம் பேர் இப்ப இனங்காணப்பட்டவர்களாக தான் இருக்கணும். இன்னும் வேற வேற இன்னும் காலங்களில் வரும். சமீபத்தில் யாழ் மாவட்ட எம்பி ஸ்ரீதரன் அவர்கள் அந்த ஒரு நீதிமன்ற நீதிவானுடைய உத்தரவோட அந்த செம்மணி சுடலைக்கு போய் தன்னுடைய கருத்தை சொல்றார். அவர் சொல்றார், 200க்கும் மேற்பட்ட எண்புக்கூடுகள் அங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லுறார். நான் சொல்றது ஒரு குறிப்பிட்ட நாளையில ஒரு 30 3 மாதங்களுக்கு இடையில 114 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் 46 சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் ஒரு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி ஒன்று இன்றைக்கு கிடைச்சிருக்கு. சரி நண்பர்களே, Kooththadiveddai இந்த செய்தியை காத்து கொண்டிருக்கிற நண்பர்கள் உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து கருத்து பகுதியில் பதிவு செய்யுங்கன்னு சொல்லி மிக பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.